நம்ம பட்டறைக்கு வந்துட்டு ஒரு லேபர் தேவைப்படுது. நீங்கள் வந்துட்டு ஆர்க் welding நல்லா தெரியும், அடுத்து தெரியும் அப்படின்னா நீங்கள் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Gas cutting.
அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்லேயே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறோம். நீங்கள் வந்துட்டு சேல்ரி எவ்வளோ எவ்வளோ சேல்ரி தருவீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் ஒரு நாள் வந்தீங்க அப்படின்னா நேரில் வந்தோடனே நாங்கள் welding ஒர்க்கும் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பண்ணுறீங்கிறத பார்த்துட்டு உங்கள் வேலை எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நாங்கள் சேலரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
Gas cutting.
உங்களுக்கு எவ்வளோ சேலரிங்கிறத சொல்லிவிடுவோம். வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து உங்களுக்கு லீவ் இருக்கும். லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரூம்ஸ் வந்து இங்கே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இதே வந்து நீங்கள் நியர்பையாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு போயிட்டு வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பற்ற ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்துட்டு மார்னிங் வந்து 9:30லேருந்து ஈவினிங் 8 o'clock வரை இருக்கும். ஒரு சில டைம் வந்து அந்த 3 months 4 months வந்து பீக்கில் ஒர்க் போயிட்டுருக்கும் அந்த சீசன் டைமில். அப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். அதுக்கும் நம்ம என்னங்கிறத பார்த்து நம்ம எதுனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கெல்லாம் ஓகேங்கிறவங்க இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு யாருக்காச்சும் வந்து இப்போ வேலை வேணும் இது மாதிரி வந்து தேடிட்டு இருக்காங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.